வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். கலைஞரை சாதி ரீதியாக இழிவுபடுத்திய ஒரு சங்கி Sun TV விவாதத்தில் சம்பவமாயிருக்கிறார். நடந்த சம்பவம் என்ன, இதனுடைய பின்னணி என்ன, இந்த விஷயத்த நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Sun TVல ஒரு விவாதம் ஒன்று நடக்குது. எது அப்படின்னா, சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் விஸ்வகர்மா சமூகத்திடம் விஸ்வகர்மா திட்டத்தை பத்தி பேசுற அந்த காணொலி எல்லாரும் பார்த்திருக்க கூடும். தமிழ்நாடு அரசு எப்படி தடுக்கிறாங்க, ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, பணத்தை கொடுக்குறாங்க, அது எப்படி தடுக்கப்படுது மாநில அரசால, நீங்க எல்லாம் வேலை செய்யாம இருக்கீங்க, உங்களால அந்த திட்டத்தால பயனடைய முடியல, நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு சமூகத்திடம் ஒரு வெறியை ஊட்டுறதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த பேக்டிராப்ல தான் அந்த டிபேட்டும் நடக்குது. விஸ்வகர்மா திட்டம் என்ன விஷயங்களை சொல்லுது, விஸ்வகர்மா திட்டத்தினால யாருக்கு லாபம், விஸ்வகர்மா திட்டம் எதை நிலைநிறுத்த முயற்சிக்குது அப்படின்றதுதான் Sun TV விவாதத்துல மையமாக விவாதிக்கப்பட்ட விஷயம். விஸ்வகர்மா திட்டம் தொடர்பாக பேசுவதற்கு யாரெல்லாம் அழைக்கப்பட்டிருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் vanni arasu, மே 17 thirumurugan gandhi அவர்கள், nanjil sampath, அப்புறம் வலதுசாரிகள் தரப்புல 2 பேர், ஒருத்தர் பாஜகவினுடைய நிர்வாகி நாகராஜன் ஒருத்தர், vasu devan அப்படிங்கிற ஒருத்தர். சோ இந்த விஷயத்துல விஸ்வகர்மா திட்டம் தொடர்பாக எல்லாரும் அவங்களுடைய தரப்பு வாதங்களை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக இந்திய அரசினுடைய எண்ணம் என்ன, ஒன்றிய அரசினுடைய எண்ணம் என்ன, விஸ்வகர்மா திட்டத்தின் வாயிலாக என்ன செய்ய முயற்சிக்கிறாங்க, நிஜமாகவே இங்க கஷ்டப்படக்கூடிய ஏழை தொழிலாளர்களை அல்லது சலவை தொழில் செய்யக்கூடிய நபர்களை, செருப்பு தைக்கக்கூடியவர்களை முன்னேற்றுவதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமா, அல்லது அந்த ஜெனரேஷன் முழுக்க மீண்டும் மீண்டும் இதையே வேலை செய்யற வைக்கிறதுக்கான நோக்கமா, குலத்தொழிலை விஸ்வகர்மான்ற திட்டத்தின் வாயிலாக மீண்டும் ஒன்றிய அரசு கொண்டு வருதா அப்படின்றதான் டிபேட்டினுடைய மையம். அந்த டிபேட்ல ரொம்ப ராங்கா தொடக்கத்துல இருந்து ஒருத்தர் பேசிக்கிட்டே இருந்தார். ஒரு பூமரங்கிள் அவர் பேர் வந்து vasu devan. அவர் எப்படி பேசியிருந்தார் அப்படின்னா, நம்ம பேசுறதையே புரிஞ்சுக்காம லபலவான்னு கத்திட்டு இருக்க சில கேட்டகரிஸ்லாம் இருக்கும். நம்ம அவங்க கிட்ட போய் பேசவே முடியாது. நம்ம பேசுறது எதையுமே உள்வாங்காம கத்திக்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு அர்ஜுன் சம்பத் எடுத்துக்கலாம். அர்ஜுன் சம்பத் எவ்வளவு அநாகரிகமாக மதிவதனி அவர்கள் பேசும்போது அந்த மேடையில் நடந்து கொண்டாருன்றதை பார்ப்போம். அவருடைய பல டிபேட்ஸை நீங்க பார்க்கலாம். அல்லது வலதுசாரிகளுடைய இந்த மையமான குணம் அப்படின்றதே அதுதான். நம்ம என்ன பேச வரோன்றதே கேட்காம அவங்க பாட்டுல கத்திக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நிறுத்தவே முடியாது. என்ன பேசினாலும் அவங்களுக்கும் புரியாது, நமக்கும் புரியாது கடைசி வரைக்கும். அந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமாக நடந்துக்கிறத நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம், நம்மளும் பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்போம். அந்த மாதிரி அவ்வளவு அநாகரிகமாக அந்த டிபேட்ல எங்கேருந்து இவரை கூட்டு வந்தாங்கன்னு தெரியல. அருள்மொழி ஒரு டிபேட்ல தான் சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு வந்து எங்களுடைய தரப்புல இருந்து அந்த பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் நாங்கள் களத்துல தொடர்ச்சியா பாக்குறோம், வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, மக்களிடையே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க திடீர் திடீர்னு இப்படி தூக்கிட்டு வரீங்க, வலதுசாரி விமர்சகர், பொருளாதார நிபுணர் யார் யாரையோ தூக்கிட்டு வரீங்க, யாருங்க இவங்கெல்லாம், எங்க இருந்தாங்க இத்தனை நாள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி எங்க இருந்து இவர் வந்தாருன்னு தெரியல. அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அப்படியே அவர் பாட்டுக்கு பேசிட்டே போயிட்டு இருப்பார். ரொம்ப கொச்சையாக அநாகரிகமாக பேசிட்டே இருந்தார். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு ஜாதி கட்சி நடத்துற வன்னியரசுன்னு சொல்லி ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், நீண்ட அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு நபர் வன்னியரசு அவர்கள். அவர் இருக்கும் பொழுது ஒரு சாதாரண வாசிகன் வந்து டைரக்டா வந்து அவர் வந்து நீங்க வந்து ஒரு ஜாதி கட்சியில இருந்து வரீங்க, ஜாதி கட்சி நடத்திட்டு இருக்கிற வன்னியரசு அப்படின்னு சொல்லி போற போல அவர் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருப்பாரு. இப்படி தொடர்ச்சியாக ரொம்ப அங்க இருக்கக்கூடிய மற்ற கெஸ்ட் எல்லாரையும் ரொம்ப இல்ட்ரீட் பண்ற வகையில தான் வாசுதேவன் தொடர்ச்சியாக பேசிட்டே இருப்பாரு. அந்த இடத்துல nanjil sampath Vishwakarma திட்டம் பத்தி பேசும்பொழுது இந்த திட்டத்துல ஏன் கைவினைஞர்கள்லாம் கூட்டு வரணும் அப்படின்னு சொல்றீங்க, இந்த இடத்துல ஏன் நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க இல்ல, ஏன் மேளம் அடிக்கிறவங்க இல்ல, புல்லாங்குழல் வாசிக்கிறவங்க இல்ல, இவங்களெல்லாம் ஏன் நீங்க அதுல சேர்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டுப்பாரு. ஏன்னா ஒன்றிய அரசினுடைய அந்த பட்டியலில் ஒரு 18 தொழில்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப வரையறுத்து எல்லாரையும் நம்ம முன்னேற்றணும், இங்க அடிமட்ட தொழிலாக இருக்கக்கூடிய பல தொழில்கள்ல இருந்து மக்களை விடுவித்து நம்ம கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, அந்த தொழிலை அவனே செஞ்சுட்டு இருக்கணும்ன்ற அளவுலதான் இந்த திட்டமானது கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான பெக்குலியரான தொழிலாம் நீங்க ஏன் வைக்கல? ஸோ மொத்தமாவே இந்த திட்டமே ஸ்கேம் அப்படின்றத நிறுவுகிற வகையில nanjil sampath அந்த கேள்வி முன் வச்சிருப்பாரு. இதுக்குதான் வந்து ரொம்ப அறிவாளித்தனமா நான் பதில் பேசுறேன் அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த வாசுதேவன் அப்படிங்கிற நபர் வந்து போற போக்குல நீங்க வந்து மோளம் அடிக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு கலைஞருடைய விஷயம் தான் ஞாபகம் வருது. ஏன்னா கலைஞர் வந்து மோளம் அடிக்கிற சமூகத்தை சேர்ந்தவர் தானே, அவங்களுடைய முன்னோர்கள்லாம் மோளம் அடிச்சு தான் இருந்திருப்பாங்க. அப்படியே போற போக்குல ஒரு தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர், 5 முறை தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருந்திருக்காரு. 50 ஆண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிரதானமான கட்சி, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சியினுடைய ஒரு தலைவர். அவர் குறித்து நம்ம பேசுறோன்ற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, எந்த ஒரு கூச்சமும் இல்லாம, வெக்கமும் இல்லாம அவர் அப்படியே போற போக்குல கலைஞர் வந்து சாதி ரீதியாக ஒரு லைவ் டிபேட்ல வந்து அசிங்கப்படுத்தியிருக்காரு. அப்போ இவருடைய எண்ணம் அப்படின்றது எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்றது இதுக்கு மேல நம்ம வந்து வெளிச்சம் போட்டே காட்ட முடியாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தலைவரை தமிழ்நாட்டுல பேச முடியுமா? ஜெயலலிதா வந்து தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருந்திருக்காங்க, 6 முறை அவங்க தமிழ்நாட்டினுடைய முதல்வராக இருந்திருக்காங்க. அவங்கள வந்து நம்ம எப்படிலாம் பேசிட முடியுமா? ஜெயலலிதா வந்து போற போக்குல அவங்க ஜாதியை சொல்லி இழிவா சொல்றது, என்ன மாதிரி ஜாதியில இருந்து வராங்கன்னு பேச முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இல்ல வேற எந்த தலைவரையாவது இப்படி பேச முடியுமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம வாசுதேவன் அப்படின்ற நபர் லைவ் டிபேட்ல அவ்வளவு கேவலமாக கலைஞரை பத்தி பேசுகிறார். உடனடியாக குணா இன்டர்வீன் பண்றாரு. எவ்வளவு ஜாதி வரையும் தான் இந்த மாதிரியான பேச்சை நீங்க பேசுவீங்கன்றத கேட்கிறாரு. உடனே thirumurugan gandhi அவரை பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க வாங்கன்னு வாங்கிட்டாரு. நீங்க என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க, இன்னைக்கு வந்து விஸ்வகர்மா திட்டம் ஏதோ கொடுக்குறன்றீங்களே, இங்க இருக்கிற மக்களுடைய வளத்தெல்லாம் பிடுங்கி சொரணி தினதெல்லாம் யாரு, அதான் தின்னு நீ கொளுத்து உட்கார்ந்துகிட்டு எல்லா இடத்துலையும் ஆக்கிரமிச்சுட்டு திரும்ப அந்த இடத்துக்கெல்லாம் யாரும் வந்துடக்கூடாது, நீங்க அதிகாரம் செய்யக்கூடிய இடத்துல எல்லாம் இங்க இருக்கக்கூடிய மற்ற சூத்திரர்களோ பட்டியல் சமூகத்தினரோ வந்துடக்கூடாதுன்றதுனால தானே நீங்க இந்த திட்டத்தை கொண்டு வரீங்கன்றதை ரொம்ப பாயிண்ட் பை பாயிண்டா thirumurugan gandhi வந்து அவருடைய கேள்விகளால முன் வச்சிருந்தாரு. இந்த விவகாரத்துல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான அம்சம் அப்படின்றது இந்த ஜாதி வெறி தான். இன்னைக்கு வந்து விஸ்வகர்மா திட்டத்தின் வாயிலாக நாங்கள் வந்து பணத்தை கொடுக்க போறோம், நாங்கள் வந்து டெவலப் பண்ண போறோம்னு சொல்லக்கூடிய நபர்களுடைய மையமான நோக்கம் என்ன அப்படின்னா, இவர்களை எல்லாரையும் வந்து மேலே கொண்டு வரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. காசு கொடுக்கணும், திரும்ப திரும்ப இந்த திட்டத்தை பண்ணு அப்படின்றது தான். இந்த இவர் மாதிரியான நபர்கள் வந்து ஒரு திட்டத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னாலே நம்ம உஷாராயிடணும். இத்தனை வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட கலைஞருக்கே இவங்க மரியாதை கொடுக்க மாட்டாங்க, ஜாதி ரீதியாக இழிவுபடுத்துறாங்கன்னா முதல்ல இவங்கெல்லாம் அடிப்படையில என்ன மாதிரியான மனிதர்களாக இருப்பாங்க, இவங்க ஒரு விஷயத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு மோசமாக நம்ம எல்லாருக்கும் இருக்குன்றத ரொம்ப சிம்பிளா நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ ஆப்வியஸா இவங்க எதை செய்யறாங்களோ அதற்கு ஆப்போசிட்டான நிலைப்பாட்டை யார் எடுக்கிறாங்களோ அவங்கள ஆதரிக்கிறதா நம்ம எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா இன்னைக்கு வாசுதேவன் மாதிரியான நபர்கள் வந்து அங்க மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் இப்படியான நபர்கள் தான் இருக்காங்க. அண்ட் பல்வேறு வடிவங்கள்ல இருக்காங்க. அண்ட் கலைஞர் மீது முன்வைக்கப்படுற விமர்சனம் அப்படின்றது வாசுதேவன் மட்டும் தான் வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதே விமர்சனத்தை சாதி ரீதியாக கலைஞரை விமர்சித்தவர்கள் அப்படின்றவர்கள் ஏராளம் அந்த பட்டியலில். அது முதலமைச்சருக்கு துணை முதலமைச்சர் வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு. எடுத்துக்காட்டிற்கு இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் கூட அவங்களுடைய 10% இடஒதுக்கீடு சம்பந்தமாக பேசும்பொழுது வெறும் 10,000 கூட எண்ணிக்கையில் இல்லாத ஒரு சமூகம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, நாம இவ்வளவு பேர் இருக்கோம், நம்மளால ஆட்சி பண்ண முடியலன்னு சொல்லி சட்டலா ஒரு ஜாதி வெறி வந்து தூண்டியிருப்பாரு. அப்போ பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ் 80ல இருந்து அரசியல் இருக்காரு. அவருடைய பேச்சு அப்படின்றது என்னவாக இருக்குன்னா, மீண்டும் இந்த இடத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறவர்கள் என்ன சமூகம், அவங்களுடைய ஜாதி என்ன அப்படின்னு அதுலயும் ஒரு சாதியை காழ்ப்பு இருக்கிறது தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கிறத பார்க்கிறோம். இதே பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த முன்னாள் வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு அவர்கள் அவரும் பேசியிருப்பார் கலைஞர் இதே இந்த மோளம் அடிக்கிற சாதியா அப்படின்னு ஒரு மாநாட்டில் வந்து பேசியிருப்பாரு. நாங்களாம் என்ன மாதிரியான ஜாதி தெரியுமா, எப்படி ஆண்ட பரம்பரை தெரியுமா, நீ உங்களை மாதிரி என்ன மோளம் அடிச்ச ஜாதியான்னு சொல்லி மறைமுகமாக இழிவுபடுத்தியிருப்பாரு. அதெல்லாம் விடுங்க, இப்போ தமிழ்நாட்டில் நடந்துச்சு கலைஞரை வந்து சாதி ரீதியாக இழிவுபடுத்தி சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் பாடின அந்த பாட்டு எத்தனை பேர் அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியில பேசுறாங்க. அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் எல்லா மேடைகளையும் எத்தனை மேடைகள் அதை திரும்ப திரும்ப பாடினாரு. அண்ட் அவங்களுடைய கட்சி சார்ந்த நபர்கள் எல்லாத்தையும் பாட சொல்லி ஊக்குவிக்கிறார் அப்படின்னா இவர்களுக்கு எல்லாம் கலைஞர் மீது இருக்கக்கூடிய கடுப்பு அப்படின்றது சாதி ரீதியான கடுப்பும் ஒண்ணுதான். அவங்களுக்கு வந்து கலைஞர் மீது அரசியல் ரீதியாக இருக்கிற கடுப்பு கோவம் எல்லாம் தாண்டி அவர் மீது சாதி ரீதியான வன்மம் வந்து நான் மேல் சொன்ன எல்லா தலைவர்களுக்கும் இருக்கு, இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு. இன்னும் தமிழ்நாட்டுல பலருக்கு இந்த காழ்ப்பு இருக்கு அப்படின்றது நிச்சயமான ஒன்று. அண்ட் அந்த விவாதத்துல வாசுதேவன் பேசும்பொழுது இன்னொரு ஒரு ஸ்மார்ட்டா ஒரு விஷயத்த சொன்னார். என்ன அப்படின்னா, நாங்க வந்து செருப்பு தைக்கிறவங்களுக்கு வந்து நாங்க 1 லட்சம் கடன் கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப கம்மியான கடன், ஈஸியா அவங்கள வந்து டெவலப் பண்றதுக்கான கடன்லாம் சொல்லிட்டு அவங்களுடைய பையன் வந்து ஐஐடி போயிட்டு இருக்காரு அப்படின்னு அப்படியே போற போக்குல அடிச்சு விட்டு போறாரு. அதாவது இப்ப நம்ம நீங்க எந்த ஏரியால இருக்கீங்க, யார் அங்க செருப்பு தைக்கிறா, யாரோட பையன் அவரு, இப்ப செருப்பு தைக்கிற பையன் ஐஐடி போறான்னா ஆப்வியஸா அவரோட பேர்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க ஏரியா இருந்தா அது எல்லாமே அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்ப அதெல்லாம் வந்து நம்ம போய் விசாரிக்க மாட்டோம், கேட்க மாட்டோம்ன்றதுனால அப்படியே போற போக்குல செருப்பு தைக்கிறவங்களாம் ஐஐடிக்கு வந்துட்டாங்கன்ற மாதிரி அடிச்சு விடுறாரு. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் ரீசெண்டா ஒரு ட்வீட் ஒன்று எக்ஸ்தலத்துல வந்து வைரல் ஆச்சு. வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு பையன், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து ஐஐடிக்குள்ள போறான். அந்த பையன் ஐஐடிக்குள்ள போறான் அப்படின்ற அந்த செய்தியை வந்து news ஆக்கி பல செய்தி நிறுவனங்களை போடுறாங்க. அதை எடுத்து ஒரு உயர் வகுப்புன்னு சொல்லக்கூடிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து போட்டிருக்காங்க. இவன் ஐஐடிக்குள்ள போனா அவ்வளவுதான், பிரச்சனை பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க, அங்க டிஸ்கிரிமினேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஐஐடிக்குள்ள போறதுக்கே லாய்க்கு இல்லாதவங்க, இவங்களாம் ஐஐடிக்குள்ளேயே விடக்கூடாதுன்றத பேசியிருப்பாங்க. முதல்ல வாசுதேவன் சொன்ன மாதிரி ஐஐடிக்குள்ள போறதுக்கான ஆட்கள் இருக்காங்களா, செருப்பு தைக்கிறவங்களா ஐஐடிக்கு போறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அண்ட் போகக்கூடிய மாணவர்கள் இன்கேஸ் படிச்சு நல்லா போற மாணவர்கள் அங்க என்னென்ன மாதிரியான டிஸ்கிரிமினேஷன் ஃபேஸ் பண்றாங்கன்றத அன்றாடம் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு ஐஐடிக்குள்ளாம் போனா அங்க என்ன நடக்குது அப்படின்றது இன்னொரு பக்கம் கொடூரமான லெவலில் நடக்கிற டிஸ்கிரிமினேஷன் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அப்போ எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம, இங்க ஒரு எந்த ஒரு டேட்டாவும் இல்லாம போற போக்குல விஸ்வகர்மா திட்டத்தை நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம், விஸ்வகர்மா திட்டத்தினால வந்து மக்களுக்கு நலன், மக்கள் வந்து சந்தோஷப்படுவாங்க, எந்த வலதுசாரியும் மக்கள் நலனுக்காக என்னைக்காவது வேலை பார்த்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா தமிழ்நாடே நீங்க வந்து சிறந்த ஒரு உதாரணமா எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். எந்த மக்கள் பிரச்சனைக்கு, எந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக எந்த வலதுசாரி ரோட்ல நின்று போராட்டம் பண்ணியிருக்கான், எந்த பிரச்சனை இல்லை நேச்சுரல் கலாமிட்டிஸா இருக்கலாம், ஃப்ளட்டா இருக்கலாம், புயலா இருக்கலாம், இதுல எதுல வந்து அவங்க நின்றுருக்காங்க மக்களுக்காக? எதுக்குமே அவங்க நின்னதே கிடையாது. ஒரு பிரிவினரினுடைய அதிகாரத்துக்கு ஏதாவது ஆபத்து வருது, இப்போ ஒரு பிரிவினர் வந்து எல்லா இடத்தையும் ஆக்கிரமிச்சிருக்காங்க, அந்த இடத்துல மற்றவங்க யாருமே போயிடக்கூடாது, அப்படி போறதுக்கான ஸ்கோப்பை இங்க இருக்கக்கூடிய கல்வி வழங்குது, இடஒதுக்கீடு வழங்குது அப்படின்னும் போது தான் இடஒதுக்கீடை காலி பண்றதுக்கு, கல்வி காலி பண்றதுக்கு, நீ மீண்டும் உன் குலத்தொழிலே செய் அப்படின்றதற்கு வேற வேற ரீசன் கண்டுபிடிச்சு இன்னைக்கு அதை வந்து நம்ம மேல திணிச்சிட்டு இருக்காங்க. இது எந்த காலத்தையும் எடுபடவே எடுபடாது. அண்ட் தமிழ்நாட்டுல நிச்சயமாக எடுபடவே எடுபடாது. வாசுதேவன் மாதிரியான நபர்கள் எல்லாருக்கும் நிச்சயமாக அவர் மீது வழக்கு தான் பதிவு பண்ணணும். அவர் மேலாம் வன்கொடுமை திருத்தத்தை தான் வழக்கு பதிவு பண்ணணும். ஏன்னா ஒரு லைவ் டிபேட்ல கோடிக்கணக்கான பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்ற அந்த பிரச்சனையே இல்லாம ஒரு தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர், திமுகவினுடைய முன்னாள் தலைவர் குறித்து இவரால் இவ்வளவு கேவலமா பேச முடியுது அப்படின்னா இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் என்ன மாதிரியான அறத்தை வந்து இவங்க கற்றிருக்காங்க, இவங்களுடைய அரசியல் வந்து இவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்குன்னா மற்றவங்களை வெறுக்கிறதுக்கும் மற்றவங்களை கேவலப்படுத்துறதுக்கும் சாதி ரீதியாக மத ரீதியாக பிளவுபடுத்துறதுக்கும் தான் கற்றுக் கொடுத்துருக்கு. அண்ட் அவர்கள் முன்மொழிகிற எதுவாக இருந்தாலும் அது நம் தலைமுறைக்கே ஆபத்து. அதை நிச்சயமாக நம்ம புறக்கணிக்கணும். இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்னன்றதை கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.